தலித் எழில்மலையை இதாக்குனாரு, அமைச்சராக்குனாரு. அவங்களும் இவருக்கு ஒன்றும் பெருசா விசுவாசமா இல்லை. அடுத்தது பொன்னுசாமி ஆகுறாரு, அதுலேயும் அவருக்கு ஒன்றும் ஒரு இதாக இல்லை. அப்புறம் தான் அவங்களே ஆக்குறத தான் மகனே ஆக்குங்கிற மாதிரி அந்த கருத்து.
இந்த முயற்சிக்கு அப்புறம் தான் மகனை ஆக்குறாரு.
ஆமாம், இந்த ரெண்டு பேரையும் ஆக்குனதுக்கு பின்னாடி தானே மகன் ஆக்கினார்.
ஓகே. ம்.
அவரு கட்சிக்காரன் ஆக்கக்கூடாதுங்கிறதுல அது அவர் உறுதியானார்.
ஓகே.
இந்த மாவட்ட ஆட்சியர் இந்த வேலுக்கெல்லாம் அமைச்சர் பதவி கொடுத்துருக்க வேண்டியதே இல்லை.
ம்.
வேலுக்கெல்லாம் ஆற தெரியும் கட்சியில எந்த கட்சிக்காரனுடையும் தொடர்பு இல்லாதவர். அப்ப அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தா அவர் வாங்கிட்டு வந்து அவர் வீட்டுல ராமதாஸ் கிட்டே கொடுத்துட்டு போயிடுவார். கட்சிக்காரன் எதுவும் போய் தனக்கு செய்யணும்னு கேட்கவும் முடியாது.
ம்.
அதனால தொடர்பு இருந்தாலும் செய்வான். அதே போல ஏ.கே. மூர்த்தி கொஞ்சம் நல்லா வளர்ந்து வந்தாரு. அவர் இப்படியே வளர விட்டு அவன் பெரிய ஆளா ஆகிடுவார் அவரு அப்படின்னு அவருக்காக அப்புறம் அதாவது அப்புறம் அந்த அமைச்சர் பதவி அவருக்கு கொடுக்கறதில்லை.
ம்.